கடைகளை மூடி விடுகிறோம், இல்ல படிப்படியா குறைக்கிறோம், எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க கடையை மூட மாட்டாங்க. ஒரே ஒருத்தர் இத குடி கடையை மூடுவேன்னு சொல்ற ஒரே ஒரு தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். அது உங்க அண்ணன் தான். அதனால அவர் மட்டும் தான் நினைச்சா இந்த கடையை மூட முடியும். நீங்க எல்லாம் அதனால அவருடைய தங்கைகளாகவும் அவருடைய சகோதரிகளாகவும் அவருடைய தாய்மார்களாகவும் நீங்க தான் கூட இருந்து அவரோட எப்பயோ துணை நிக்கணும். ஏன்னா உங்களுக்காக தான் அவர் இவ்வளவு பெரிய போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓட்டை பத்தி அதெல்லாம் அரசியல் பத்தி அவர் பார்க்கவே இல்லை. கடையை மூடணும், அதுதான் முதல் குறிக்கோள். மூடணுமா வேண்டாமாமா? அதனால நீங்க எல்லாம் உங்களுடைய அண்ணன் அன்புமணியோடயே இருங்க. தங்கச்சிங்களாங்க நீங்க எல்லாம் அவரோட இருந்தீங்கன்னா தான் கண்டிப்பாக இந்த கடையை மூட முடியும். தமிழ்நாட்டிலிருந்து போதை மது குடிய ஒழிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் என் பொறுமையா பேச்ச கேட்டீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்களை எல்லாம் பார்த்தது. நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைச்சேன், அதெல்லாம் சொல்லணும்னு நடுவுல வேற கரண்ட் போயிடுச்சு. இருந்தாலும் நீங்க அப்பயும் பொறுமையா இருந்தீங்க பாருங்க. நடுவுல ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த ஒளி வாங்கி வேலை செய்யவில்லை, இருட்டாயிடுச்சு, மின்சாரம் தடைப்பட்டது. அதெல்லாம் பரவாயில்ல, அக்கா என்ன சொல்லாங்க நான் கேட்பேன். ஏன்னா என்னையும் நீங்க உங்க வீட்டு பண்ணாதான் நினைச்சிருக்கிறீங்க, அதனாலதான் என்னோட உட்கார்ந்துருக்கீங்க இன்னைக்கு. நானும் உங்கள் வீட்டு மகளாக தான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன் இல்லையா? இந்த குடியை ஒழிக்கணும் என்பதுதான் நம்முடைய முதல் குறிக்கோள். அதை கண்டிப்பாக நாம் செய்வோம். அந்த கடையை மூடுறதுதான் முதல் வேலை. மூடனாதான் நம்ம மகளிருடைய தாலிக்கு பாதுகாப்பு, நம்முடைய குழந்தைகளுக்கு நாளைக்கு உயிர் பாதுகாப்பு. அவங்க உயிரோட இருக்கணும் இல்லையா நம்ம குழந்தைங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு. இந்த கடையை மூடணும்னா அந்த பாதுகாப்பை தரக்கூடிய ஒரே தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். அதனால நீங்க அவர் பின்னாடி தான் இருக்க, அவரோட இருக்க வேண்டும், அவருடன் துணை நிற்க வேண்டும், ஒற்றுமையாக நீங்க இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். அதே போல ஊர்ல போய் இந்த விஷயத்த சொல்லுவீங்களா? சொல்றீங்களா? காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லுங்க. 108 ஆம்புலன்ஸ் எங்க அண்ணன் நம்ம ஊருக்கு கொண்டு வந்தாரு, அதே போல இந்த கடையெல்லாம் நம்ம அண்ணன் தான் மூடுவாருன்னு எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்க. சொல்றீங்களா? அதே போல ஓட்டு போட்டா மட்டும் இல்ல, நீங்க ஓட்டெல்லாம் வாங்கி நீங்க எல்லாம் வார்டு மெம்பர் ஆகலாம் தெரியுமா? அது உள்ளாட்சி தேர்தல் வருதா? இப்ப வர சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, உள்ளாட்சி தேர்தல் வரும். அதுல நீங்க எல்லாருமே ஜெயிக்கலாம், வார்டு மெம்பர் ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம், ஒன்றிய கவுன்சிலர் ஆகலாம், மாவட்ட கவுன்சிலர் ஆகலாம், பேரூராட்சி நகராட்சி எல்லாத்துலயும் கவுன்சிலர் ஆகலாம். 500 ஓட்டு 300 ஓட்டு இருந்தா ஜெயிக்கலாம். சரியாமா? இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, கண்டிப்பாக எல்லோரும் உங்க ஊர்ல நீங்க எல்லாம் கவுன்சிலர் ஆகலாம். ஏன்னா 50% பெண்கள் வந்து கவுன்சிலர் ஆகலாம்னு சட்டமே இருக்கு. பெண்கள் வந்து உறுப்பினர் ஆகலாம், 50% இல்ல 70% கூட ஆகலாம். அதனால நீங்க எல்லாரும் கவுன்சிலர் ஆகி உங்க ஊர்ல நல்லது செய்யுங்க. உங்களோட உங்க அண்ணன் அன்புமணியும் நானும் என்றுமே உங்களோடு இருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த குன்னம் பகுதியில் இவ்வளவு எழுச்சியாக இருந்து என் உரையை கேட்ட அனைத்து சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிமா.
சரி, எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். சாப்பிடணும்ல, சாப்பிட்டுட்டு போங்க. நான் இங்கதான் இருப்பேன். நீங்க சாப்பிட்டு வந்து கூட என்னோட புகைப்படம் எடுத்துக்கலாம். உங்களோட தான் நான் உங்களை பார்க்கறதுக்கும் உங்களோட இன்னைக்கு இருக்கிறதுக்கு தான் நான் இந்த ஊருக்கே வந்திருக்கிறேன். அதனால பொறுமையா எல்லாரும் வாங்க, சரியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, எவ்வளவு சந்தோஷமா புன் சிரிப்போட இவ்வளவு அழகா என்னுடைய உரையை கேட்ட என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி கொலம் செழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாள.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.